ஓம் சாய்ராம். அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையின் தேடலை எதனை நோக்கி இருக்க வேண்டும் என்று ஆராய்ந்து தேர்வு செய். நீ தேர்வு செய்கின்ற தேர்வைதான் உன் மனதின் உள்ளுணர்வு அதில் வெற்றி அடைய உன்னை தயார்படுத்தும். அது உன்னை பட்டம் போல வானில் பறக்க வைக்கும். ஏனென்றால் உன் மனதைரியம்தான் அதற்கு பிடியாய் பறக்க உதவும் நூல். உன் தேடலை இப்போது உள்ள தேவைக்கு மட்டும் செய், அது நல்லதாக அமையும். பிற்காலத்திற்கான தேடலை இப்போது நீ தேடினால் அந்த பிற்காலத்தில் அதை சுகமாய் மன நிம்மதியுடன் உணர முடியாத நிலையை உணர்வாய். உன் மனதை கண்ணாடியாக வைத்துக்கொள். ஆனால் கண்ணாடியைப் போல கூர்மையையும் உடைந்து போகும் தன்மையை உனக்குள் வைக்காதே. அது உன் மனதின் வலிமையை குறைக்கும். எதிர்த்து நடைபோட தைரியத்தை தராது. நீ ஒரு விஷயத்தை அறிவாய். தண்ணீருக்குள் இருக்கும் சங்கு ஒலி எழுப்பாது. காரணம், அது இருக்கும் இடம் அதுதான். அதனால் உன் இயல்பான பிறவியிலேயே இரு. அது உன்னை வழி நடத்தி நிம்மதியுடன் மன நிறைவாய் வாழ வைக்கும். ஏனென்றால் நீ நீயாக இருப்பாய். இன்னொன்று சொல்கிறேன் கேள். அதே சங்கை நீ தண்ணீரில் இருந்து வெளியில் எடு, அது ஒலி எழுப்பும். அதற்கு அர்த்தம் என்னவென்றால் அந்த சங்கின் மனநிலை ஒத்த உன் மனநிலையில் இருக்க வேண்டும். அந்த சங்கு உன்னிடம் சொல்கிறது போல் பாவித்துக்கொள். நீ என்னை என் இடத்திலிருந்து வெளியே எடுத்தாலும் நான் வாழ்வேன். என் இயல்பில்தான் வாழ்கிறேன், என் இடத்தில் அல்ல. என் அருமையை நீ உணர என்னை உன் காதில் வைத்து கேட்கிறாய். அதுதான் என்னுடைய வெற்றி. உனக்கு புரிகிறதா என் பிள்ளையே? நீ நீயாக இரு, எல்லா இடத்திலும் பொறுமையுடன் நம்பிக்கையுடனும். அப்படி நீ இருந்தால் உனக்கானவை உன் வசம் வந்து சேரும். அந்த மன வலிமையில் இரு. உன் நம்பிக்கையாய், தன்னம்பிக்கையாய், பொறுமையாய், விடாமுயற்சியாய், நேர்மையாய் உன்னை வழி நடத்தி வெற்றி என்னும் அமிர்தத்தில் நிம்மதியான மன நிறைவில் நீ தித்திப்பாய். உனக்காக எப்போதும் உன் சாய்தேவாய் இருப்பேன். உன் அம்மாவாக அப்பாவாக துணையாய் இருந்து அரவணைப்பேன். நீ ஏன் என்னிடம் ஓரிரு வாரங்களாக சரியாக பேசவில்லை? என்னிடம் நீ மனம் விட்டு பேசக்கூட முடியாத அளவிற்கு நான் உன்னை சோதனை செய்கிறேனா? இல்லை என்று மட்டும் கூறாதே. இல்லை என்றால் நீ ஏன் என்னிடம் இப்பொழுதெல்லாம் முன்பு போல் பேசுவது இல்லை? எனக்கு தெரியும் நீ என்மேல் கோபமாக இருக்கிறாய் என்று. நான் உன்னை என் துவாரகையில் இருந்து சுமந்து பெற்ற அன்னை ஆவேன். உன் எண்ணங்களை வைத்தே நீ என்ன மனநிலையில் இருக்கிறாய் என்பதை நான் அறிவேன். நீ என்மேல் கோபப்பட்டாலும் நான் உன்னிடம் கோபப்பட மாட்டேன்.
என் முன் அமர்ந்து என்னிடம் உரிமையாக சண்டை போடு. ஏன் சாயப்பா என்னை இந்த அளவிற்கு சோதனை செய்கிறீர்கள் என்று. அதை விடுத்து என் மேல் கோபம் மட்டும் கொள்ளாதே. உன் கோபம் என் மனதை வருத்துகிறது. கலங்காதே. உன் தற்போதைய நிலை எண்ணி வருந்தாதே. அனைத்தும் உனக்கு நன்மையிலே முடியுமாறு நான் உனக்கு உறுதி செய்து தருகிறேன். இறைவனுக்கு படைக்கும் நெய்வேத்தியம் நமக்கு ஏன் பிரசாதமாக வழங்கப்படுகிறது என்று ஒரு பக்தர் சாய்பாபாவிடம் கேட்கிறார். இதற்கான விடையை சாய்பாபா ஒரு கதையின் மூலம் நமக்கு தெளிவாக சொல்கிறார். கண்ணன் குசேலர் இவர்கள் இருவரை பற்றிய கதைதான் இது. கண்ணனும் குசேலரும் சாந்தீவனி ஆசிரமத்தில் ஒன்றாக கல்வி பயின்றவர்கள். இருவரும் சிறு வயதிலிருந்தே நண்பர்கள். இருவரின் குருகுல வாசம் முடிந்ததும் பிரிந்து விட்டனர். அதன் பிறகு கண்ணன் துவாரகையின் அரசரானார். ஆனால் குசேலன் வறுமையில் கஷ்டத்துடன் தன் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தார். குசேலர் வறுமையிலிருந்து நீங்க என்ன செய்வது என்று தெரியாமல் யோசித்துக் கொண்டிருக்கும் போது குசேலரின் மனைவி தன் கணவருக்கு ஒரு யோசனை கூறினாள். என்னவென்றால், உங்கள் நண்பர் கண்ணன் இப்பொழுது துவாரகையின் அரசனாகத்தானே இருக்கின்றார். அவரிடம் உதவி கேட்டால் நம் வறுமை நீங்க ஒரு வழியை கூறுவார் அல்லவா என்றவாறு குசேலரின் மனைவி கூறினாள். ஆனால் குசேலருக்கோ வறுமை நிலையில் நண்பனை காண்பதற்கே தயக்கமாக இருந்ததோடு உதவி கேட்கவும் மனம் இல்லை. ஆனால் தன் மனைவியின் கட்டாயத்தினாலும் வறுமையை போக்க வேறு வழி இல்லாத காரணத்தினாலும் குசேலர் கண்ணனை காண துவாரகைக்கு புறப்பட்டார். குசேலர் தன் நண்பனை நீண்ட நாட்கள் கழித்து சந்திக்கப் போவதால் கண்ணனுக்கு ஏதாவது வாங்கி கொண்டு செல்ல வேண்டும் என்று நினைக்கின்றார். குசேலருக்கோ வறுமை, என்ன செய்வது? பின்பு தன்னால் முடிந்த அவலை ஆசையோடு கண்ணனுக்கு வாங்கி சென்றார். குசேலருக்கு வறுமை என்பதால் கிழிந்த துணியுடன் நடைப்பயணமாக தனது பயணத்தை மேற்கொண்டார். துவாரகைக்கு வந்தடைந்தார். ஆனால் கண்ணனின் அரண்மனைக்கு வெளியில் இருக்கும் காவலர்கள் அவரை உள்ளே விடவில்லை. காரணம், குசேலர் கண்ணனை தன் நண்பன் என்று கூறுகின்றார். இவ்வளவு ஏழ்மையாக உள்ள ஒருவர் எப்படி அரசனான கண்ணனுக்கு நண்பனாக இருக்க முடியும் என்ற சந்தேகம்தான் காவலர்களுக்கு எழுந்தது. மிகுந்த போராட்டத்திற்கு பின்பு குசேலர் உள்ளே செல்ல அனுமதி வழங்கப்பட்டது. குசேலர் வந்திருக்கும் செய்தியும் காவலர்கள் மூலம் கண்ணனுக்கு எட்டியது. கண்ணன் ஓடி வந்து தனது நண்பனை கட்டி தழுவி உள்ளே அழைத்து சென்று அமர வைத்து தன் மனைவி ருக்மணியுடன் சேர்ந்து கண்ணனும் குசேலருக்கு பாத பூஜை செய்து பின்பு விருந்து அளித்து உபசரித்தனர். என்ன அற்புதம் அல்லவா இது!
விருந்து முடிந்ததும் கண்ணனும் குசேலரும் ஓய்வு எடுத்து கொண்டிருந்தார்கள். உடன் ருக்மணியும் உள்ளார். ருக்மணி கண்ணனை பார்த்து, இவ்வளவு தூரம் உங்களை காண வந்துள்ள உங்கள் நண்பர் குசேலர் தங்களுக்காக எதுவுமே எடுத்து வரவில்லையா என்று கேட்டார். ஆனால் குசேலர் அவலை கண்ணனிடம் கொடுக்கவில்லை. ஏனென்றால் செல்வ செழிப்புடன் இருக்கும் கண்ணனுக்கு வெறும் அவலை எப்படி கொடுப்பது என்ற தயக்கம்தான். திரும்ப திரும்ப கண்ணன் கேட்டதன் காரணமாக தயக்கத்துடன் அவலை கண்ணனிடம் கொடுத்தார். குசேலரிடமிருந்து அதை வாங்கிய கண்ணன் அதிலிருந்து ஒரு கைப்பிடி எடுத்து வாயில் போட்டதும் குசேலரின் வீடு செல்வ செழிப்பில் நிரம்பியது. இரண்டாவது முறை போட்டதும் வறுமைக்கான விடிவு காலம் பிறந்தது. மூன்றாவது முறையாக வாயில் போடும்போது ருக்மணி தடுத்து விட்டார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் வாமன வடிவில் வந்து ஒரு அடியில் விண்ணுலகையும் மறு அடியில் மண்ணுலகையும் மற்றும் மூன்றாவது அடியில் மகாபலியை முழுமையாக ஆட்கொண்டார். இதனால்தான் மூன்றாவது முறை கண்ணன் வாயில் அவலை போட்டுக்கொண்டால் எங்கே குசேலரை கண்ணன் ஆட்கொண்டு விடுவாரோ என்ற பயத்தில்தான் ருக்மணி மூன்றாவது முறை அவலை வாயில் போடும்போது அதனை தடுத்து விட்டாள். கண்ணன் ருக்மணியை பார்த்து, எதற்காக நான் சாப்பிடுவதை தடுக்கின்றாய் என்று கேட்கின்றார். அதற்கு ருக்மணி இவ்வாறாக பதில் கூறினாள். என்னவென்றால், தங்களுக்கு கொடுக்கப்படும் எந்த ஒரு பொருளானாலும் அது மகா பிரசாதம்தான். உங்கள் நண்பன் ஆசையோடு கொண்டு வந்த அந்த பிரசாதத்தை எனக்கு கொஞ்சம் கொடுக்க கூடாதா என்று கண்ணனிடம் கேட்கின்றாள். கண்ணன் மீதமுள்ள அவலை ருக்மணிக்கு பிரசாதமாக கொடுத்தார். குசேலர் கண்ணனுக்காக கொண்டு வரப்பட்ட அவலை ருக்மணி பிரசாதமாக உட்கொண்டாள். இந்த கதையின் மூலமாகத்தான் கடவுளுக்கு நாம் அளிக்கும் நெய்வேத்தியம் திரும்பவும் நமக்கு பிரசாதமாக அளிக்கப்படுகிறது என்பதை சாய்பாபா தெளிவாக நமக்கு இந்த கதையின் மூலம் உணர்த்தினார். நீ என்னிடம் வந்தால் உன் துயர் நீக்குவேன், துன்பத்தை களைவேன். நீ என்னுடைய புனித பூமியான ஷீரடியில் வாழ்ந்தால் உன் வீட்டையும் புனித இடமாக்குவேன். என் பிரசாதங்களை நீ பக்தியுடன் ஏற்றால் உன் நினைவுகளை தூய்மையாக்குவேன். நீ என்னை பக்தி பூர்வமாக வணங்கி வந்தால் உன்னை கர்ம யோகியாக மாற்றுவேன். எனக்கு நடக்கும் ஆரத்தியில் நீ சேர்ந்து பாடினால் உன் நாவில் சரஸ்வதியை வாசம் செய்ய வைப்பேன். என் வழியில் நீ நடந்தால் உனக்கு முன் நடந்து வழிகாட்டுவேன். எனக்காக நீ துன்பமுற்றோருக்கு உதவினால் உன் இதயத்தில் ஆனந்தத்தையும் அமைதியையும் தருவேன். என்னை உன் வீட்டில் நீ வைத்திருந்தால் உன் வீடு சொர்க்கம் போல் ஆகும். என்னுடைய உதி என்னும் விபூதியை நீ நெற்றியில் தடவி கொண்டால் உன் முகமே தெய்வீக கலை பெறும். என் மீது நீ பூக்கள் பொழிந்தால் உன்னுள் நல்ல நினைவுகள் தோன்ற அருள் புரிவேன்.
என் பாதங்களை தொட்டு வணங்கினால் உன்னை அனைவரும் விரும்புபவனாக ஆக்குவேன். என் பாதங்களை தொட்டு வணங்கினால் உன்னுள் முழுமையாக நான் வியாபித்து இருப்பேன். சந்தனத்தை என் நெற்றியில் பொட்டாக வைத்தால் உன்னை அதிர்ஷ்டசாலி ஆக்குவேன். நீங்கள் தேடுவதை நான் உடனடியாக கண்டுபிடிப்பேன். ஆனால் என் வார்த்தையை மதிக்கிறவன் மட்டுமே தன் நோக்கத்தை அடைவான். ஜெய் சாய்ராம்.